வணக்கம், எல்லோரும் சுகமாக இருக்கேலா? இன்றைக்கி யூஸ்வலான க்ளீனிங் ஒர்க் எல்லாம் முடிச்சாச்சு. அரிசி உளுந்து நினச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் இப்போ அரைச்சிட்ருக்கேன். இப்போல்லாம் இட்லி போடுற மாவு வாரியேஷன்ஸ் வந்து நிறையா மாற்றிருக்கேன். வரகரிசி, குதிரைவாலி, கம்பு, கேழ்வரகு இதோட காம்பினேஷனில் தான் இப்போ பண்ணுறது. முதல்ல ஃபேமிலி மெம்பர்ஸ் ஹெசிடேட் பண்ணுவாங்களோன்னு நினச்சேன். பட் அதோட டேஸ்ட் வந்து நாம் நார்மலாக செய்கிற இட்லி டேஸ்ட்டாகவே இருக்கா, ஓ உடம்புக்கும் நல்லது, இதையே ஆரம்பிச்சிடலாமேன்ட்டு போன வாரம் இப்படி பண்ணது தான். வரகரிசியும் கேழ்வரகும் போட்டு அரைச்சிருந்தேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேங்கிறதுனால நான் வீடியோ எடுக்கலை, பட் சூப்பராக வந்திருந்தது. நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கட்டாயமாக உங்களோட அந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். பொதுவாகவே வீடு அப்படிங்கிறது நல்ல நேச்சுரல் லைட்டு ஃபுல்லாக வர மாதிரி இருந்ததுன்னா அது ஒரு பாசிட்டிவ் வைபை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த வீடு ரொம்ப ரொம்ப சூப்பரான வீடுங்க. எல்லா சைடில் பால்கனிலேருந்து லைட்டு ஃபுல்லாக வரும். நேச்சுரல் லைட்டு வீட்டுக்குள்ளே எப்பயும் இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். லைட் இல்லாத வீடு அப்படின்னாலே எனக்கு பிடிக்காது. ஏதாவது கொஞ்சமான மூடி இருந்தாலும் லைட்லாம் போட்டு வச்சுருப்பேன். எனக்கு கொஞ்சம் பிரகாசமாக இருக்கணும் வீடு. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி லோன்லியாக ஃபீல் பண்ணுற ஃபீலிங் இருக்கும். அரிசி உளுந்து களைஞ்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அதை செடிகளுக்கு ஊற்றினா அந்த செடி நல்லா வளரும், தழைச்சி வளரும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு கார்டனிங் பற்றி ரொம்பலாம் தெரியாது. ரொம்ப அத்தியாவசியமான ஒரு சில ப பிளான்ட்ஸ் மட்டும்தான் நான் பால்கனியில் வச்சுருக்கேன். லைக் துளசி, கற்பூரவல்லி, அப்புறம் மாமியார் வந்து வெத்தலை கொடுத்தா, ஸோ அதையும் கொண்டு வந்து இங்கே வச்சேன். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அப்புறம் அழகுக்காக மணி பிளான்ட். இந்த தடவை வயநாடு போகும்போது ரொம்ப ஆசையாக இருந்ததுன்னு விதை வாங்கலான்ட்டு சீட்ஸில் மிளகா செடி வாங்கிட்டு வந்து போட்டேன். எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. பட் ஏதாவது பெருசாக வந்து காய் காய்ச்சதுன்னா உங்களோட கட்டாயமாக நான் ஷேர் பண்ணுறேன். அந்த பழைய காஞ்ச இலைகளையும் அப்பப்போ நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன். ஏன்னா இப்போ அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த காஞ்ச இலையை பார்க்குறதுக்கு. ஸோ அதையும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீட்டோட எல்லா பால்கனிலேருந்தும் வேடிக்கை பார்க்குறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா இது road side flat. Natural light எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா வீட்டுக்குள்ளே. ஒரு டியூப்லைட் கூட நான் போடல. ஸோ நான் மாவை கரைச்சி உப்பு போட்டும் கரைச்சி வச்சாச்சு. அப்பப்போ கைக்கு கை எல்லாத்தையுமே நீட் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னால் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி க்ளீனிங் அப்படிங்கிறது ஒரு ஹேபிட், செய்ய செய்ய பழக பழக தான் இருக்கும். இதே மாதிரி அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்ம டீப் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ஏதுவாக இருக்கும். ரொம்ப பெரிய ப்ரெஷர் இருக்காது அன்றைக்கி பண்ணும்பொழுது. அண்ட் எல்லா அப்ளையன்சஸுமே புதுசு போல் இருக்கும் எத்தனை வருஷம் ஆனாலும். என்னுடைய இந்த கிரைண்டருக்கு வயசு பதினஞ்சு வருஷம். அடுத்து நான் அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத் ஒன்று, லைட் கலராக இருந்தால் ரொம்ப அழுக்காக இருந்தது, அதனால் டார்க் கலரில் போட்டிருந்தேன். இன்னொன்று என்னுடைய மகளுக்கு ரெண்டு பேனா செட்டு, அந்த பெட்ரூம் மாஸ் லைட்டு தான் வேணும்னா அது ஆன்லைனில் தான் கிடச்சிது, அதனால் அதுவும் வாங்கியிருந்தேன். சரி, இன்றைக்கி உங்கள் நாள் இனிமையாக போகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நாளைக்கு இதே மாதிரி வ்ளாகில் சந்திக்கிறேன். பாய் பாய்.